இந்த வாரத்தில் எப்படியாவது அந்த டாப் 5ல இருக்கிற ரெண்டாவது வெப்சைட்டுக்கு யார் போவாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த எதிர்பார்ப்பு இந்த வாட்டி காம்படிஷன் கிரவுண்ட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுனால saregamapa season 5 சீனியர் வந்து எனக்கு இன்னைக்கு ஆர்வம் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 எபிசோடில் நடந்தது என்னன்னு நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல காதல் பாடல்கள் முடிவு பண்ணிட்டாங்க. வந்திருக்கிற சைந்தவி தவிர மிச்ச எல்லா ஜட்ஜஸுமே வந்திருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே சனி prathiba வோட வந்து பாட ஆரம்பித்தாங்க. prathiba வந்து சிறப்பாக பாடினாங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய கேலிபருக்கு prathiba சிறப்பாக பாடலைன்னு தான் நான் சொல்லணும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடுவர்களும் வந்து கரெக்டாக தான் சொன்னாங்க. அந்த பாட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா பாடியிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லி பாட்டு வந்து பாடும்போது ஈஸியாக இருக்கலாம். அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்ச மாலை, அந்த பாட்டு அப்படியான பாட்டை வந்து தான் பாடினாங்க. பட் கரெக்டாக இன்னும் கொஞ்சம் கரெக்டாக பாடிருக்கலாம்னு தோணுச்சு எனக்கு. அதுக்கப்புறமா பாடின அருண் அக்ஷயா பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் பூக்கும் தருணம் பாட்டை பாடினாரு. அருண் நல்லாவே பண்ணார். நிஜமாக சொல்கிறேன், அந்த பாட்டை வந்து ரொம்ப நல்லாவே பண்ணார். ஆனால் அதுலேயும் ஒரு சிறு சிறு குறைகள் கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து பூக்கள் பூக்கும் தருணம் பார்க்கும்போது அந்த சின்ன சின்ன குறைகளை வந்து சொல்லி அவருக்கு வந்து கோல்டு கொடுக்காம மார்க் போட்டாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவர்ஷினியும் ஹரிஷும் பாடினாங்க. உயிரே பாட்டு பாடினாங்க. உயிரே அந்த பாட்டு பாடினாங்க. உயிரே வந்து ஹரிஷ் நல்லா தான் பாடினாரு. நிஜமாக வந்து அவர் நல்லா பாடினா சொல்ல முடியாது, அவர் நல்லா தான் பாடினாரு. ஆனால் அவனை பாடின முறை வந்து ஹரிஷோட ஸ்டைலில் இருந்தே தவிர ஹரிகரன் ஸ்டைலில் இல்லை. எப்பவுமே வந்து ஹரிகரன் ஸ்டைலில் பாடினாதான் பாடணும்னு கிடையாது, அவங்க ஸ்டைல்லையும் பாடலாம். ஆனால் அப்படி பாடப்பட்ட பட்சத்தில் அந்த பாடல் வந்து ஒரு பெரிய அளவுக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆகணும்னு சொல்லணும். ஆனால் வந்து பாட்டாக நல்லா இருந்துச்சு, ஆனால் அதில் ரொம்ப எமோஷன் இல்லை, உயிர் இல்லாமல் இருந்துச்சுன்றது வந்து சொன்னாங்க. நடுவர் சொன்னது போல் அதுவும் சரிதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சபேசன் வந்து ஆறுயிரேன்னு பாட்டு பாட ஆரம்பித்தார். அந்த பாட்டு வந்து அட்டகாசமான ரெண்டரிங் பண்ணாருன்னா உண்மையாகவே ரெண்டரிங் அட்டகாசமாக இருந்துச்சு. இத்தனைக்கும் ரொம்ப ரேரான பாடல். அது நிறைய வந்து லேயர்ஸ் ஆஃப் எமோஷன்ஸ் இருக்குது. அந்த பாட்டு பாடுற முறையில் வந்து நிறைய லேயர்ஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவங்க அந்த பாட்டை பாடினது வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அவருக்கு வந்து கோல்டு கொடுத்தது சரியே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனியாவும் புருஷோத்தமனும் சேர்த்து பாடினாங்க. அந்த கண்ணு தெரியாத ஒருத்தர் இருப்பார், அவருக்கு வந்து போன சீசனில் வந்தவர் அவர். அவங்க ரெண்டு பேரும் பாடின வளையோசை கலகல பாட்டு வந்து நன்றாகவே பாடினார்கள். ஆனால் நிச்சயமாக எனக்கு வந்து அதுக்கு கோல்டுக்கு தகுதியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது கோல்டு தகுதிக்கான ஒரு பாடல் இல்லைன்னு தான் சொல்லணும். இனியாவுக்கு கோல்டு கொடுத்தாங்க. கோல்டு கொடுத்ததுக்கு வந்து அது தகுதியான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் டார்லிங் Shivani அவங்க பாடினாங்க. அந்த பாட்டு வந்து அட்டகாசமான பாட்டு. ஐயோ பத்து கிச்சு பத்து கிச்சுன்னு அந்த பாட்டை பாடின விதமும் சரி, அந்த பாட்டை வந்து யூஸ்வலாக வந்து ஒரு நல்ல கர்நாடிக் மியூசிக் பாட்டோ இல்லை நல்ல மெலடி பாட்டோ வந்து நல்ல ட்ரெயின்டு சிங்கரால் நல்லா பாட முடியும். ஆனால் எவ்வளோ தான் நல்லா ட்ரெயின் சிங்கராக இருந்தாலும் பெப்பி நம்பர், வெஸ்டர்ன் கிளாசிக்கல் நம்பர்ஸ்லாம் பாடுறதுன்றது அத்தனை ஈஸி கிடையாது. அதை ரொம்ப அட்டகாசமாக வந்து பாடி மிக சிறப்பாக எடுத்தாங்கன்னு சொன்னால் அது மிக இல்லை. Shivani க்கு இந்த கோல்டு தகுதியான கோல்டே தான். ஸோ இப்படி இந்த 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 முதல் நாள் எபிசோட், சனிக்கிழமை எபிசோடு வந்து சிறப்பாக முடிஞ்சுது. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் பாடின வந்து இதழில் கதை எழுதும் நேரம் இது உண்மையாகவே ரொம்ப அருமையாக பாடினார் அந்த பாட்டை. வழக்கமாக அவருக்கு ஜேசுதாஸ் குரல் வந்து ரொம்ப ஈஸியாக செட் ஆகும். ஆனால் அவருக்கு இந்த வாட்டி எஸ்பிபி வாய்ஸ்ன்றது வந்து இருக்கிறதுனால நமக்கு அதை கேட்டு பழகினதுனால என்னவோ கொஞ்சம் அவையாக இருந்துச்சு. ஆரம்பிக்கும் போது சில சில தடுமாற்றங்கள்லாம் இருந்துச்சு. அந்த தடுமாற்றங்கள்லாம் தாண்டி அவர் மிக சிறப்பாக பண்ணார். அன்பார்ச்சுனேட்லி அவருக்கும் இந்த வாட்டி வந்து கோல் கொடுக்கல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாலே அவ என் காதலே அப்படின்ற பாட்டை வந்து செந்தமிழன் பாடினாப்புல. செந்தமிழன் பாடி இந்த பாட்டு முடிச்ச உடனே எழுந்து கையெல்லாம் தட்டினாங்க. ஆனால் இந்த பாட்டு அவர் நல்லா பாடினார்ன்றதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் ரெகுலராக வந்து ஹை பிச்சில் இருக்கிற டோனில் பாட ஆரம்பிப்பார். அந்த ஹை பிச் டோன்கள் பாட்டு வந்து அவருடைய பாடுற முறைக்கு வந்து ரொம்ப நல்லா செட் ஆகும். அப்படி இல்லாமல் இந்த வாட்டி வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் பாடல் எடுத்து அதை கரெக்டான பாடினதுக்கு பாராட்டப்பட வேண்டியது தான். ஆனால் கோல்டுக்கான பெர்ஃபார்மன்ஸாக கேட்டீங்கன்னா நிச்சயமாக எனக்கு அதில் ஒரு கேள்வி இருக்குதான் செய்யுது. ஸோ இருந்தாலும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் Srihari காடு திறந்து பாட்டு பண்ணாப்புல, அட்டகாசம்னா அட்டகாசமான பாட்டு பண்ணாப்புல. Srihari யோட ஒவ்வொரு எபிசோடு பெர்ஃபார்மன்ஸும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ லைவ்லியாக இருக்கும், க்ரியேட்டிவாக இருக்கும். அவருக்கும் ஒரு ஸ்டைலையும் அதே போல் பாடினவங்களோட ஸ்டைலையும் ஃபாலோ பண்ணி பாடுறதுல வந்து ஒரு விற்பனராக இருக்கார். மிக சிறந்த எதிர்காலத்தில் வரக்கூடிய நல்ல பாடகர் லிஸ்ட்டில் Srihari கண்டிப்பாக வருவார். அவருக்கு இந்த பாட்டுக்கு பாடின விதமும் சரி, கிடைச்ச ஸ்டாண்டிங் ஓவேஷனும் சரி, அதற்கு கிடைத்த கோல்டும் சரி, மிக தகுதியான விஷயமே. அதுக்கப்புறம் பாடின பார்த்தீங்கன்னா Srihari பாடினதுக்கப்புறம் வந்து சின்னோட வந்து வெண்ணிலவே பாட்டு பாடினார். நிஜமாவே நல்லா பாடினார் chinnu. chinnu இந்த பாட்டை பாடின விதமும் ஹரிஹரனை ஞாபகப்படுத்தலை, அதே தவிர chinnu அவரோட ஸ்டைலில் பாடினதும் சில இடத்துல ஹரிஹரன் ஸ்டைலில் பாட முயற்சி பண்ணதும் நிஜமாவே நல்லா இருந்துச்சு. கோல்டுக்கு கரெக்டான ஒரு ரெகக்னிஷன் தான். ஏன்னா அந்த பாட்டு சவாலான பாட்டு, அந்த பாட்டை பாடினாங்க. அதனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா pavithra பாடினாங்க, மன்னிப்பாயா பாட்டு பாடினாங்க. ரொம்ப அற்புதமாக பாடினாங்க அந்த பாட்டை. ஆனால் வந்து அந்த பாட்டை பாடினதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த பாடலில் சில குறைகள்லாம் சொல்லப்பட்டது. அந்த குறைகள்லாம் சொல்லப்பட்டு அவருக்கு இந்த வாட்டி வந்து கோல்டுக்கான பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ அவருக்கு கோல்டு கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு சின்ன எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி அதுக்கப்புறம் கோல்டு கொடுத்து அவங்கள டாப் 5ல உட்கார வைப்பாங்க எனக்கு தோணுது. அதே போல தான் நடக்கும். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா Srihari க்கு வந்து கடைசியாக வந்தது வந்து நம்ம சுஷாந்திகா. அட்டகாசமான நன்றி. உண்மையாகவே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் அந்த 5 பேரில் ஃபர்ஸ்ட்டாக போய் உட்காந்ததுக்கான மிக தகுதியான ஆளுன்றதை இப்போது அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் உட்காந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வாரமும் ஒரு பாடாக இருப்பாங்க. அந்த பாடல்களில் வந்து அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் வந்து இந்த நாதஸ்வரம் போல வந்த பாட்டு இருக்கு பாருங்க, எக்ஸ்ட்ரானரி ரெண்டிஷன், எக்ஸ்ட்ரானரி ரெண்டிஷன், அவ்வளோ அருமையாக பண்ணாங்க அந்த பாட்டு. ஸோ அவங்களுக்கு காம்படிஷன் இல்லாட்டா கூட she made that doing that correctly and very professionally. இதில் செகண்ட் பிளேஸில் Srihari க்கு கொடுத்துருக்காங்க. He deserve this place. போன வாரமே இந்த 4 பேர் பாடினதுலேயே அவங்களுக்கு கொடுத்துருக்கணும், அது மிஸ் ஆயிடுச்சு. பட் Srihari க்கு வந்து இந்த 2வது பிளேஸ் டாப் 5ல டிசர்விங் கேண்டிடேட். மேபி அவர் டாப் 5ல வந்தவொன்னே ஒரு பெரிய காம்படிட்டிவ் பர்சனாக இருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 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 எபிசோட் அருணுக்கு கொடுக்காததும் இனியாவுக்கு கொடுத்ததும் வந்து ஒரு சின்ன கேள்விக்குறியா இருக்க தவிர மற்றபடி எனக்கு இந்த எபிசோட் ரொம்ப நல்லா பிடிச்சது. சரிகமப்பாவோட அடுத்த எபிசோட நான் காத்துட்ருக்கேன். நீங்களும் வாங்க. நன்றி, வணக்கம்.